அஸ்ஸலாமு அலைக்கும். பெரியோர்கள் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். அது உண்மையா? இந்த வீடியோவை பார்க்க விடாமல் சைத்தான் உங்களை தடுப்பான். நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துவிட்டு லைக் செய்து அல்லாஹ் மட்டுமே என்னை பாதுகாப்பான் என்று கமெண்ட் செய்து நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சைத்தானை தோல்வியடையச் செய்யுங்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள், தலைவிதியை ஏதேனும் ஒன்று வெல்ல முடியுமானால் கண்ணேறு அதை வென்றிருக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, கண்ணேறு என்பது வெறும் கதைகள் அல்ல. அது நம் வாழ்க்கையிலே நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. ஒருவரின் அழகை, செல்வத்தை, குழந்தையை, சிறு சிறு நன்மைகளையும் கூட பொறாமையுடன் பார்ப்பதனால் தீங்கு ஏற்படும். அது உடலை வலியடையச் செய்யும், குடும்ப அமைதியை சிதைக்கும், வாழ்வின் முன்னேற்றத்தை நிறுத்திவிடும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், எதுவும் அல்லாஹுவின் நாட்டத்தை கடந்து செல்ல முடியாது. கண்ணேறு உண்மையானதுதான். ஆனால் அல்லாஹ் பாதுகாத்தால் உலகிலுள்ள எந்த கண்ணேற்றமும் நம்மை தொட முடியாது. இதனால்தான் நபி நம்மை பாதுகாப்பதற்காக சில துவாக்களை கற்றுக் கொடுத்தார்கள். அவைகளில் ஒன்று அஊது பிகலி மாதிலாஹித்தாமாத்தி மின் ஷர்ரிமா கலக். அல்லாஹ்வின் முழுமையான வார்த்தைகளிலே அவன் படைத்த தீமைகளிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மேலும் தினமும் சூரா அல் ஃபலக், சூரா அன் நாஸ், சூரா அல் இக்லாஸ் ஆகியவற்றை ஓதுங்கள். இவை கண்ணேற்றத்திலிருந்து உங்களை ஒரு கவசமாக காப்பாற்றும். அன்பான சகோதர சகோதரிகளே, பிறரின் நன்மையை பார்த்தபோது மௌனமாக இருக்க வேண்டாம். உங்கள் நாக்கை நல்ல வார்த்தைகளுக்கு பழக்கப்படுத்துங்கள். மாஷா அல்லாஹ், தபாரகல்லா என்று சொல்லுங்கள். அது கண்ணேற்றத்தை இரக்கமாகவும் கருணையாகவும் மாற்றிவிடும். நம்முடைய வாழ்வை அல்லாஹ்வின் கையில் ஒப்படைத்து அவன் பாதுகாப்பில் நிம்மதியாக வாழ்வோம். அல்லாஹ் நம்மோடு இருந்தால் எந்த கண்ணும் எந்த தீமையும் நம்மை வெல்ல முடியாது. இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுவே எங்களுக்கு போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.